வணக்கம். அடுக்கடுக்காக பிரச்சனைகளை எழுப்பி மக்களவையில் பாரதிய ஜனதாவை திணறடித்த ராகுல் 10 ஆண்டுகளாக விவாதத்தில் பங்கேற்காத மோடியையும் எழுந்து பதிலளிக்க வைத்தார். அமித்ஷா உள்ளிட்ட 9 மூத்த அமைச்சர்கள் பதற்றத்துடன் பலமுறை குறுக்கீடு. 100 நிமிட பேச்சால் அவையில் அனல் பறந்தது. நீட் குறித்து விவாதிக்க மறுப்பு, இந்தியா கூட்டணி வெளிநடப்பு. மக்களவையில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நேற்று தொடங்கியதுமே இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் நீட் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பினர். அப்போது ராகுல் காந்தி, நீட் முறைகேடு குறித்து ஒரு நாள் விவாதம் நடத்த வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். ஏனெனில் இது மிகவும் முக்கியமான விஷயம். 2 கோடிக்கும் அதிகமான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 70 முறை வினாத்தாள்கள் கசிவு ஏற்பட்டுள்ளது என்றார். அதற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா, ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் முடிந்த பிறகு நீட் தேர்வு குறித்து விவாதிக்க அனுமதி அளிக்கப்படும் என்றார். ஆனால் இதை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூச்சலிட்டு அவையை வெளிநடப்பு செய்தனர். நன்றி.